நீலகிரி மாவட்டம் உதகை நூற்றாண்டு ரோஜா பூங்காவில் நடைபெற்ற 19வது ரோஜா கண்காட்சியில் பல்வேறு போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். Best bloom of the show கோப்பை அருவங்காடு வெடிமருந்து தொழிற்சாலைக்கு வழங்கப்பட்டது. மேலும் ரோஜா மலர்களை வளர்க்க ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இப்போட்டியில் மொத்தம் 29 போட்டியாளர்கள் பங்கேற்றனர். நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் 19வது ரோஜா கண்காட்சியின் நிறைவு விழா நடைபெற்றது. ரோஜா கண்காட்சியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு 12 சுழற்கோப்பைகளும், 29 முதல் பரிசுகளும், 25 இரண்டாம் பரிசுகளும் மற்றும் 14 சிறப்பு பரிசுகளை மாவட்ட ஆட்சியர் அருணா அவர்கள் வழங்கினார். The best bloom of the show கோப்பை அருவங்காடு கார்டைட் தொழிற்சாலைக்கு வழங்கப்பட்டது.
He also wins 2 second prizes and 1 special prize for roses in pots. Timraj, KTG Water Supply.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.